அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் தங்களுடைய வாழ்வில் கதறி கதறி அழுதாலும் இவை நிச்சயமாக நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் மீனராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி முதல் ஏப்ரல் மாதம் முடிவதற்குள் மீனராசிக்காரர்களுக்கு எப்பேற்பட்ட மாற்றமானது ஏற்பட போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது மீனராசிக்காரர்களுக்கு மிக வலுவாக பாம்பு கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு கேதுவில் மிக சிறப்பான பெயர்ச்சி ஏற்படுகிறது. ஏனென்றால் ராகு ஜென்மத்தை விட்டு விலகுகிறார் திருக்கணிதத்தின்படி இருபத்தி ஆறாம் தேதி முதல். அது மட்டுமல்லாது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய கேது ரூணரோக சத்ருஸ்தானத்திற்குள் நுழைகிறார். யோகஸ்தானத்திற்குள் கேது வலுவது, சப்தமத்தை விட்டு விலகுவது மிகப்பெரிய அளவில் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்துகிறது. ராசியின் அதிபதியான குருவினுடைய நட்சத்திர பயிற்சி என அதிரடியான மாற்றங்கள் ஏற்படும் போது சூரியனின் உச்சம், சுக்கிரனின் உச்சம், சந்திரனின் உச்சம் என பல சிறப்பான மாறுதல்கள் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இந்த வேளையில் மீனராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் கதறி கதறி அழுதாலும் சில நிகழ்வுகளை தவிர்க்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் விரயஸ்தானத்தில் வலம் வந்த சனி திருக்கணிதத்தின்படி ஜென்மத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. ஜென்ம சனியின் ஆதிக்கம் துவங்கி இருக்கக்கூடிய இந்த வேளையில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் தேவையற்ற வீண் விரய செலவுகள் என்று தெரிந்துமே அவற்றை கட்டுப்படுத்த இயலாத ஒரு தருணமாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டாலும் தேவையற்ற வாக்குவாதங்களும் கருத்து மோதல்களும் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. சில நேரங்களில் திட்டமிட்டு செயல்பட்டாலும் கூட அலைச்சல் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் உருவாகிறது. எனவே இது போன்ற விஷயங்களில் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட வேண்டும். சில நேரங்களில் கதறி கதறி அழுதாலும் இவற்றை தவிர்க்க முடியாத சூழலாகவும் மீனராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. இதற்கு மிக முக்கிய காரணமாக பார்க்கப்படுவது ஏழரை சனியில் ஜன்மசனியின் ஆதிக்கம் திருக்கணிதத்தின்படி துவங்கி இருக்கிறது. வாக்கிய பஞ்சாகமத்தின்படி சனி ஆட்சி பலம் பெற்று விரயத்தில் தான் இருக்கிறார். விரயத்தில் இறுதி தருவாயில் இருப்பதால் உறுதியாகவே விரய செலவுகள் அதீதமாக ஏற்படும். எனவே உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக விரய செலவுகள் சார்ந்த விஷயங்களில் அதிக கவனம் தேவை. அது மட்டுமல்லாது முன்னுக்கு முரணான சில நிகழ்வுகளை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. எனவே விழிப்புணர்வுடன் இருந்தால் அது போன்ற சங்கடங்களை தவிர்த்து நன்மை நிறைந்தவையாக உறுதியாக மாற்றிக்கொள்வதற்கான முதன்மையான யோகம் மீனராசிக்காரர்களை தேடி வரும். மற்ற கிரகநிலைகளை தவிர்த்து சனி ஒருவர் மட்டும் சாதகமற்ற அமைப்பில் இருக்கிறாருங்க. எனவே சனியின் அமைப்பால் உறுதியாகவே அதிக கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை. எடுத்தோம் கவிர்த்தோம் என்று திட்டமிடாமல் எந்த விதமான பணியையும் மேற்கொள்ளக்கூடாது.
இந்த நேரத்துல உணர்ச்சி வசப்பட்டு எந்த முடிவையும் எடுக்காமல் இருப்பது நல்லது. சில நேரங்கள்ல சிந்தித்து செயல்படுவதால் பல சிரமங்களை உறுதியாக தவிர்க்க முடியும். தொழில்துறை வியாபாரத்துறையிலும் அகலக்கால் வைக்கக்கூடாது. அளவாக திட்டமிட்டு மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் உறுதியாக நிறைவான வெற்றி மீனராசிக்காரர்களுக்கு தேடி வரும். ஏனென்றால் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிக வலுவாக தைரியஸ்தானத்தில் இறுதி தருவாயில் வலம் வருகிறார். சுகஸ்தானத்திற்குரிய நட்சத்திரத்தில் நுழைகிறாருங்க. சுகஸ்தானத்தில் மிக விரைவில் வலுவாக அமரப்போகிறார். எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியான குருவின் அமைப்பால் எடுத்த காரியம் அனைத்திலும் உறுதியாக வெற்றி கிடைக்கும். மிகப்பெரிய அளவுல காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று நினைத்த பல காரியங்களை உறுதியாகவே சிறப்பாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்வதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இந்த வேளையில் மீனராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். இந்த வேளையில் வீண் விரய செலவுகள் ஏற்பட்டாலும் பண நெருக்கடி ஏற்படாத வகையில் உபரி வருமானங்களை அதிகரிப்பாருங்க. எனவே கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவதற்கான வாய்ப்பு இல்லை இந்த மாதத்தில் என்பதை திட்டவட்டமாக ராசியின் அதிபதியான குரு பகவான் எடுத்து காட்டுகிறார். இந்த தருணத்துல நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியில் அனைத்திலும் சிறப்பான வெற்றி வாய்ப்பையும் நல்ல பல முன்னேற்றத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள்ல இருந்து விலகுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் பல்வேறு வகையான தடைகள் இன்றி சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது பாம்பு கிரகம் என்று சொல்லக்கூடிய நிழல் கிரகமான ராகு ஜென்மத்தை விட்டு விலகுகிறார். விரயத்தில் அமர்வதால் விரயம் அதிகரித்தாலும் கூட சுப விரயமாக மாற்றுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. எனவே விரய செலவுகளை தவிர்க்க முடியாது என்ற சூழலில் சுப விரயங்களாக மாற்றுங்கள். இந்த தருணத்தில் புதிதாக திட்டமிட்டு முதலீடுகளை மேற்கொள்ளுங்கள். அவை அசையும் அசையா சொத்துக்களாக மாற்றக்கூடிய முயற்சியில் ஈடுபடும் போது நல்ல மாற்றத்தை உறுதியாக தங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் மோட்சக்காரகரான கேது ஏதில் ஏழில் இருந்து யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறில் நுழைகிறார். எனவே அமோகமான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் நிழல் கிரகமான ராகு கேதுவின் பெயர்ச்சியால் அதிரடியான மாற்றம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. மேலும் இந்த வேளையில் சந்திரனை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டு இடங்களில் மாறி மாறி வலம் வந்தாலும் ராசியின் அதிபதியான குருவுடன் இணைந்து குரு சந்திர யோகத்தை நிறைவாக ஏற்படுத்தி கொடுப்பதால் மீன ராசிக்காரர்களுக்கு பெரிய அளவிலான நெருக்கடிகள் விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் பெரிய அளவிலான காரிய தடை, சிக்கல், சிரமம் இல்லாமல் எளிதில் கைகூடுவதற்கான ஒரு முழுமையான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக சந்திரனின் அமைப்பால் உண்டு. மங்களகாரகன் பூமிகாரகன் என்று அழைக்கக்கூடிய ராசியின் அதிபதியான குருவிற்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றத்திற்கும் வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் அடித்தளமிடக்கூடிய வகையில் பல்வேறு வகையான வெற்றி வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் காரிய தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் பல்வேறு வகையான எளிமையான சந்தர்ப்பங்களை இந்த வேளையில் உருவாக்கி கொடுக்க போகிறார். எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் உறுதியாகவே விலகி மிக சிறப்பான வளர்ச்சி கிடைப்பதோடு மட்டுமல்லாது செவ்வாயின் அமைப்பால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் கிடைக்கும். ஏனென்றால் ஏழாம் தேதியிலிருந்தே பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் அமர்வது மிக சிறப்பான மாற்றத்தை நிச்சயம் உருவாக்கி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது எடுத்த காரியங்களை தடை தாமதம் இல்லாமல் செய்து முடிப்பதோடு பாதியில் நின்ற பண பணிகளையும் இந்த தருணத்தில் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பை செவ்வாய் ஏற்படுத்துகிறார். ஜென்மராசியில் வலம் வரக்கூடிய சூரியன் பதினான்காம் தேதிக்கு பிறகு தனஸ்தானத்தில் உச்சரி உச்சம் பெறுகிறாருங்க. ஜென்மராசியில் சூரியன் வலம் வருவது சற்று சாதகமற்ற அமைப்பு என்றாலும் பிற்பகுதியில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் உச்சம் பெறக்கூடிய அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிக்கல்கள், சிரமங்கள் அனைத்துமே தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகத்தை சூரியன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். அது மட்டுமல்லாது ஜென்மத்தை விட்டு விலகுவதால் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பொறுப்புகள் இந்த வேளையில் மீனராசிக்காரர்களை தேடி வருவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே சரியாக இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். மேலும் இந்த வேளையில் ராசியின் உச்ச அதிபதியான சுக்கிரன் உச்சம் பெற்ற அமைப்பில் வக்ரகதியில் வலம் வந்த சூழலில் வக்ர நிவர்த்தி பெற்று மீண்டும் பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வரப்போகிறார். எனவே எதிர்பார்த்த வாய்ப்புகள் அனைத்தும் எவ்விதமான காரிய தடையுமின்றி சிறப்பாக கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் இந்த வேளையில் பல்வேறு வகையான தடை சிரமமின்றி எளிதில் கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் மீனராசிக்காரர்களுக்கு மிகவும் நிறைவாக கிடைக்கப் போகிறது. அது மட்டுமல்லாது கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் பெயர் புகழ் அதிகரிப்பதோடு இந்த தருணத்தில் நில நிரந்தர வருமாயை உருவாக்கி கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. வித்யாகாரகரான புதன் விரயத்திலும் பத்தாம் தேதிக்கு பிறகு ஜென்மத்தில் நீச்சம் பெற்றும் இந்த மாதத்தின் இறுதியில் தனஸ்தானத்திலும் நுழைகிறார். வித்யாகாரகரான புதனின் மாறுதல் மிக சிறப்பான மாற்றத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. மாணவர்களின் உயர்கல்வி சார்ந்த விஷயங்களும் சாதகமாக அமையும். பல்வேறு வகையில் இருக்கக்கூடிய காரிய தடைகள் முற்றிலுமாக விலகி முன்னேற்றம் நிறைந்தவையாக அமைவதற்கான யோகம் உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மீனராசிக்காரர்கள் இந்த வேளையில் ராகு கேது பெயர்ச்சி சிறப்பாக நடைபெறுவதால் உறுதியாகவே ஜென்மசனியின் ஆதிக்கம் துவங்கக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து சர்ப்பதோஷம் நீக்கக்கூடிய வல்லமை பெற்ற ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு எவ்விதமான காரிய தடையும் சிக்கலும் சிரமமும் இன்றி எளிதில் கைகூடுவதற்கான அற்புதமான யோகம் பல்வேறு வகையில உங்களை தேடி உறுதியாகவே வரும்.